இன்டர்நேஷ்னல் காட்டேஜஸ்
நிறைய கண்ட்ரி ஃப்ளாக் இருக்குது. இதில் இந்தியாவை தொலாவி எடுத்துருவோம்.
பெரு.
ஆனால் இந்தியா இது இருக்குது. ஆனால் இந்தியாவோட கீ செயின் தீர்ந்துச்சு.
ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒவ்வொரு காட்டேஜ் கிரியேட் பண்ணியிருக்காங்க.
எல்லா நாட்டு கொடியும் வச்சுருக்காங்க.
நம்ம இந்தியாவோடது இருக்குது பாருங்க.
நம்ம இந்தியா ஃப்ளாக்கை ஃபைண்ட் அவுட் பண்ணி எடுத்துருவோமா?
பக்கம் இருக்கிறது வந்து உக்ரைனு,
இந்தியா கலர் தான், ஆனால் வேறு மாதிரி இருக்குது.
ஹவுஸ் ஆஃப் ஃபின்லாண்டு, ஸ்காட்லாண்ட் ரிலேட்டடான திங்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. இவங்கெல்லாம் காணாமல் போயிட்டாங்களாமா. அந்த நாட்டு கரன்சி வச்சுருக்காங்க. கிட்னாப்டு காணாமல் போன, கடத்திட்டு போனவங்க எல்லாமே போட்டிருக்காங்க. இப்போ வரைக்கும் காணோம். அப்புறம் இவங்க யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸஸ்ஸு பீஸுக்கே ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. டர்க்கி, பெரு.
நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சான் டியாகோவில் Balboa Park அப்படிங்கிற ஒரு பிளேஸு, அங்கே தான் வந்திருக்கோம். அதனோட ஃப்ளைஓவரில் தான் தாண்டி போகுது. இது வந்து மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட பார்க்கு. இதுக்கு பக்கத்தில் தான் வந்து San Diego ஜூ, அக்வேரியம்மு, நிறையா அட்ராக்ஷன்ஸ் இருக்குது. முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா அந்த ஆர்ச்சு, இங்கே பாருங்க, மிக பிரம்மாண்டமாக பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து மியூசியம், இது மியூசியம் அதனோட என்ட்ரன்ஸ் தான் இது. இங்கே பாருங்க என்ட்ரன்ஸு லெஃப்ட் சைடு, இதுதான் museum entrance. Museum of us, museum of U S us எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஸோ ஆக்சுவலாக பார்க்கிங் அங்கே முன்னாடியே இருந்தது. இங்கே ஃபர்தராக பார்க்கிங் இருக்கான்னு தெரில. சரி அப்படியே கொஞ்சம் தூரம் போய் பார்ப்பேங்க. பார்க்கிங் இருந்தால் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போகலாம். இல்லைன்னா அப்படியே நேராக ட்ரைவாக போக வேண்டியது. இன்றைக்கி வந்து டியூஸ்டேங்கிறனால வந்து பார்க்கிங் ஃப்ரீங்க. ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறமா எங்கேயாவது பார்க் பண்ணிக்கலாம் இடம் இருந்ததுன்னா.
Prepare to park your car. You will need to walk to your destination from there.
Okay okay இங்கே லெஃப்ட் சைடு பாருங்கள், பயங்கரமாக சரியாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. முன்னாடி ஆர்ச்சு என்ட்ரன்ஸு. இது வந்து சீனிக் டிரைவ். இங்கேயும் பாருங்கள் லெஃப்டில் எல்லாம் அந்த காலத்து ராஜா காலத்தில் கட்டியிருப்பாங்களா அந்த மாதிரி இருக்குங்க. எலிவேஷன்லாம் வந்து பட்டாசாக கிளப்பி வச்சுருக்காங்க. பார்க்கிங் கிடச்சா பார்க்கிங் பண்ணிடலாம்.
இதெல்லாம் வந்து ஹேண்டிகேப் பார்க்கிங்கு. இது ஃபுல்லாமே பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புளுக்கான பார்க்கிங் இந்த சைடு, ரைட் சைடு. நம்மளுக்கு இங்கே அங்கங்கே எல்லாம் பார்க் ஃபுல்லாகிடுச்சுங்க. No parking available, almost authorised vehicle only. இங்கே எங்கேயுமே இல்லையே பார்க்கிங். பார்க்கிங் கிடைச்சா சந்தோஷம். ஆயிரத்தி இரநூறு ஏக்கருங்க இந்த பார்க்கு, பால்போ பார்க்குன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து நிறையா என்டர்டெயின்மெண்ட் அட்ராக்ஷன்ஸ் இருக்குது. Education related, art and culture, அது மாதிரி நிறைய இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து வண்டி பார்க் பண்ணணும். இன்றைக்கி வண்டி எங்கேயுமே பார்க்கிங் கிடைக்கல. இப்போ ஒன்று உள்ளூருக்கா போனேன், அங்கே பார்க்கிங் இல்லை. மறுபடியும் வேறு அங்கங்கே பார்க்கிங் வச்சுருக்காங்க. இங்கே பார்க் பண்ணிவிட்டு அப்புறம் அப்படியே நடந்து போவோம். இங்கேயும் இருக்குது, ஃப்ரண்ட்லேயும் இருக்குது. ஏர் ஸ்பேஸ் மியூசியம். ஸோ இந்த பார்க்கிங்கை சூஸ் பண்ணிக்குவோம். எல்லாமே எடுத்ததையுமே என்ட்ரானதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாக தாங்க இருக்கும். ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புளுக்கான ஸ்பேஸ் தான் இது ஃபுல்லாமே. அங்கே நிறைய ஃபெசிலிட்டி இருக்குது. அந்த பக்கம் நமக்கு பார்க்கிங் இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறதா வந்து காமிக் மியூசியம். இது வந்து மண்டேவும் டியூஸ்டேவும் க்ளோஸ்டுங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக நம்ம டியூஸ்டே வந்திருக்கோம், அதனால் இது க்ளோஸ்டு. மற்ற நாள் வந்து டிக்கெட் வந்து செவன்ட்டி டாலர்ஸ், ஃபிஃப்டி டாலர்ஸ்லேருந்து செவன்ட்டி டாலர்ஸ் வரைக்கும் வருது. அப்படியே அங்கே பாருங்கள், ஏர் ஸ்பேஸ் மியூசியம் இருக்குது அந்த சைடு. அப்படியே அதை நோக்கி போவோமா? இந்த ஆயிரத்தி இரநூறு ஏக்கரில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத அப்படியே மேலோட்டமாக பார்த்துட்டு அப்படியே இங்கேருந்து கிளம்பிடலாம். நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறதா வந்து air and space museum, San Diego automotive museum, unique collections of world's finest automobiles. அதாவது வந்து யூனிக் கலெக்ஷன், வேர்ல்ட்லேயே ஃபேமஸான இது எல்லாமே வந்து இங்கே இருக்குன்னு போட்டிருக்கான் அந்த மியூசியத்தில். இதாங்க San Diego ஆட்டோமோட்டிவ் மியூசியம்னு இருக்குது. பாருங்க, முன்னால் பட்டாசாக இருக்குது, போய் பார்ப்போம். Hello, how much is the entrance fees?
One six.
Yes.
Okay. So it's only cars are there?
It's cars and motorcycles. Um, it's one floor. There's about twenty-five to thirty vehicles out on display, and motorcycles maybe like ten to fifteen.
Okay.
Yes, from
Okay. Okay, let me check. Thank you.
Yeah, of course.
So அந்த ஆட்டோமேட்டிக் மியூசியம்க்கு மேலே பாருங்கள் என்ன வச்சுருக்கானுங்க, பீர். அப்படியே உள்ளே போகலாம். அப்படியே போய் அதை என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அங்கே வாக்வே ஒன்று இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதை அப்படியே பார்த்துட்டு கிளம்பலாங்க. ஸோ இங்கே வர முன்னாடி Balboa Park club club house அது வச்சுருக்காங்க. இங்கே ஒரு பியூட்டி பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் கிளப்புங்க. அதாவது வந்து இன்டர்நேஷ்னல் காட்டேஜஸ். ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒவ்வொரு காட்டேஜை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இப்போ நிறையா கண்ட்ரி இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு பாருங்க, Peru, San Diego house of Peru அப்படின்னு போட்டிருக்கான். இந்த காட்டேஜ் வந்து பெரு அப்படிங்கிற நாட்டில் என்ன முக்கியமான விஷயங்கள் இருக்குதோ, என்னென்னலாம் வந்து ஃபேமஸோ இந்த காட்டேஜுக்குள்ளே அந்த தீம் ரிலேட்டட் பெரு நாட்டோட தீமில் வந்து இந்த காட்டேஜ் அமைச்சிருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒவ்வொரு காட்டேஜ் பிரித்து வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்க பாருங்க, ஃபுல்லாமே அப்படியே உள்ளே போகலாம். இங்க பாருங்க, ஹவுஸ் ஆஃப் சமராஸ் அப்படிங்கிற ஒரு இது அந்த தீமில் இருக்குது. உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே அலௌடான்னு தெரில. ஹவுஸ் ஆஃப் பெரு இங்கே போட்டிருக்கான் பாருங்க. ஸோ உள்ளே போனாங்கன்னா அந்த தீமில் இருக்கும் போல். எல்லாருமே அலௌடு இல்லை. அங்கே பாருங்க, தெரியுதா? இந்த பெரு நாட்டில் எது ஃபேமஸோ அதில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி செமாரோங்கிற கண்ட்ரி அது மாதிரி இது எல்லாமே லாக் பண்ணி வச்சுருக்காங்க. Will return பாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியா, நம்ம இந்தியாவோடது இருக்குது பாருங்க. இதுதான் நான் தொலாவிட்டு இருந்தேன். India cottage, India related cottage. So அப்படின்னா நம்ம கலாச்சாரங்களை பொறுத்து என்னென்னலாம் முக்கியமான இருக்குதோ அதை பொறுத்துன இதெல்லாம் வச்சுருப்பாங்க உள்ளுக்குள்ள. இந்த காட்டேஜ் ஃபுல்லாமே நம்ம இந்தியா ரிலேட்டடாக ஒன்று. இங்கே பாருங்க, இது வந்து கொரியா, கொரியா சம்மந்தமான இந்த தீமில் இருக்கிற காட்டேஜஸ்ஸு. இந்த மாதிரி நிறைய இருக்குது ஒவ்வொன்று. இங்கே ஒன்றும் தெரில, எல்லாம் லாக் ஆகிருக்கு.
டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே தனித்தனியாக இருக்குது. ஒவ்வொரு நாடு, இந்தியா இருக்குது, கொரியா இருக்குது. அங்கே பாருங்கள் உக்ரைன், அந்த பக்கம் இருக்கிறது வந்து உக்ரைனு, யுனைடெட் ஸ்டேட்ஸ் அது. இங்கே பார்க்குறீங்க இல்லையா, United States cottage, Turkey, house of Turkey, அந்த காட்டேஜ் டர்க்கியோட இது போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா house of Palestine, Palestine related cottage. அப்படியே போகலாம், நிறையா இருக்குது. அப்படியே உள்ளே போக போக ஒன்று ஒன்று இருக்கும் போல். நீங்கள் வந்து அந்த க்ளப் ஹவுஸில் போயிட்டு புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி காட்டேஜ் வேணுமோ அதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ இந்தியா வேணும்னா இந்தியா ரிலேட்டடு, இது யுனைடெட் ஸ்டேட்ஸு இங்கே போட்டிருக்காங்க பாருங்க இது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா Ukraine, house of Ukraine, San Diego. So இதில் வர்ற இதெல்லாம் வந்து அந்த நாட்டு மக்களுக்கு ஏதோ செய்வாங்க போல், ஃபண்டு கொஞ்சம் ஃபண்ட் ரைஸ் பண்ணுற மாதிரி. ஸ்வீடன், ஸ்வீடனோட காட்டேஜ் இது. ஸ்வீடன் நாட்டு ரிலேட் அந்த அந்த அது சம்மந்தமான இது. அங்கே எப்படி இருக்கும், வீடு எப்படி இருக்கும், அங்கே உள்ளுக்குள்ளே எப்படி இருக்கும் செட்டப், அந்த மாதிரி இது. யுனைடெட் ஸ்டேட்ஸ் பார்த்தாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா அடுத்தது house of Poland, international lawn இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. இது வந்து இன்டர்நேஷ்னல், எல்லோரும் வந்து அதாவது வந்து ஒவ்வொரு நாட்டுக்காரங்க வந்து அந்தந்த காட்டேஜில் தங்கிட்டாலுமே அவங்க எல்லாம் கூடுறதுக்கான இடங்கள் அந்த மாதிரி செட்டப் பண்ணியிருக்காங்க. ஹவுஸ் ஆஃப் போலாண்டு, போலாண்டு இது போட்டிருக்காங்க பாருங்க அந்த இது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அயர்லாண்டு, அயர்லாண்டு காட்டேஜ் இதோ. House of Finland, house of Germany, எல்லாமே லாக் பண்ணி வச்சுருக்காங்க இன்றைக்கி. இல்லைன்னா அங்கே நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு வந்து உள்ளே சுற்றி பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இல்லைன்னா புக் பண்ணணும். ரன்னில் ஏதோ ஒன்று இருக்குது. House of Germany open open Saturdays and Sundays. பார்த்தீங்களா, இன்றைக்கி இன்றைக்கி நம்ம டியூஸ்டே, அதனால் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இஸ்ரேல், இஸ்ரேல் நாட்டு இது, கொலம்பியா, இங்கிலாந்து, ஒவ்வொரு கண்ட்ரி, ஃப்ரான்ஸு. இங்கே பார்க்குறீங்களா ஃப்ரான்ஸு.
எல்லா நாட்டுது இருக்குதுங்க. ஒன்று ஓப்பனாக இருக்குது ஒரு நாட்டுது. அது என்னென்னு போய் நம்ம கேட்டு பார்ப்போம். அலோவ் பண்ணாங்கன்னா உள்ளே போவோம். செக்கஸ்லோவியா இன்டர்நேஷ்னல் கிஃப்ட் ஷாப் ஒன்று இருக்குது, அதையும் போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இங்கே என்ன இருக்குது பார்ப்போம். அதுதான் செக்கஸ்லோவாக், அதான் ரிப்பப்ளிக்கன்ஸ் அவங்களுது லாக் ஆகிருக்கு. இங்கே ஒன்று இருக்குங்க, இது அலவுடா என்னன்னு தெரியல, போய் பார்ப்போம். ஸ்காட்லாண்டுன்னு நினைக்கிறேன். ஸ்காட்லாண்டு. Excuse me, is this open?
Hi.
We can visit?
Yeah.
Thank you. Shall I take video?
Go right ahead.
Yeah, thank you.
Welcome to the House of Scotland.
Yeah, thank you. Happy New Year.
Happy New Year to you too, sir.
Yeah, thank you. So House of ஸ்காட்லாண்டோட இதான் அந்த இதான் வந்து இதுதான் இப்போ ஓப்பனாக இருக்குது. அதனால் இதை காட்டிடுறேன். ஸ்காட்லாண்ட் ரிலேட்டடான திங்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. அங்கே என்னென்ன ஃபேமஸோ அதை பொறுத்து, சரிங்களா? இந்த காட்டேஜை அதுக்காக தான் உருவாக்கியிருக்காங்க அந்த செட்டப்பில். என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தோம். புக்ஸு, அங்கே என்னென்ன ஃபேமஸ்ஸு, அந்த மாதிரி learn Gaelic two classes, speak the language of ancestors சொல்லித் தருவாங்க போல். ஸ்காட்ஸ்மேன், அங்கே காயின் காயின்ஸ் ஆஃப் the realm போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த நாட்டு கரன்சி வச்சுருக்காங்க. ராயல் பேங்க் ஆஃப் ஸ்காட்லாண்ட் இருக்கும். ஒன் பவுண்ட் எப்படி இருக்குன்னு போட்டிருக்காங்க, அது வச்சுருக்காங்க. பால்மோரல் காஸ் கேசல்னு சொல்லி அங்கே இந்த மாதிரி ஒன்று இருக்குது. அதை அப்படியே இங்கே வந்து வடிவமைச்சு வச்சுருக்காங்க. ஸ்காட்லாண்டில் இருந்தது ஃபுல்லாமே. இங்கே பார்த்தீங்கன்னா அதுமோட சிலைகள், சிற்பங்கள் அதுகளை கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. ஸோ அப்புறம் இவங்க யூஸ் பண்ண ட்ரெஸ்ஸஸ்ஸு பழசு இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஃப்ளாக்ஸு, ஸ்காட்லாண்டை பற்றி டீட்டெயில்ஸ், அதுமோட எக்ஸிபிஷன் மாதிரிங்க. ஒவ்வொன்றும் வந்து எக்ஸிபிஷன் மாதிரி. Thank you.
Okay, thank you.
ஏ ஒவ்வொன்று மாதிரி. இது பார்த்திங்கன்னா China open eleven A M to four P M Saturday and Sunday. இது சாட்டர்டே சண்டே மட்டும் சைனா இது ஓப்பன் ஆகிருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சைனா இதில் க்ளோஸு முக்கால்வாசி. இப்போ ஸ்காட்லாண்ட் மட்டும் ஓப்பன் ஆகுது. இது மாதிரி ஒன்று ரெண்டு ஓப்பன் ஆகிருக்கும். எது ஓப்பன் ஆகிருக்குதோ அது பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நான் உங்களுக்கு அவுட் சைடில் காட்டுறேன்.
நார்வே, நிறைய கண்ட்ரி இருக்குது. டென்மார்க், ஹவுஸ் ஆஃப் டென்மார்க் ஓப்பனாக தெரியல, க்ளோஸில் இருக்குது. இஸ்ரேல் இதை வந்து அங்கே ஏதோ ஒட்டியிருந்தாங்க, அது என்னன்னு மட்டும் நம்ம பார்த்துட்டு அப்படியே கன்டினியூ பண்ணலாம். இந்தியாவது க்ளோஸ் இல்லைன்னா நான் போய் உள்ளே போய் காட்டியிருப்பேன். இன்றைக்கி க்ளோஸ்டு. சாட்டர்டே சண்டே வந்திருந்தால் எல்லாம் ஓப்பனாக இருந்திருக்கும் முக்கால்வாசி. ஸோ இஸ்ரேல் இஸ்ரேல் இதில் என்னென்ன கிட்னாப்டு இவங்களெல்லாம் கடத்திட்டு போயிட்டாங்கன்னு போட்டிருக்காங்க. House of Israel, house of Israel the first இந்த U S A flag to Israeli flag nineteen forty eight. இவங்கெல்லாம் வந்து பிரிங் தெம் ஹோம், இவங்கெல்லாம் காணாமல் போயிட்டாங்களாமா, இவங்களை கிட்னாப் பண்ணியிருக்காங்க. செவன்த் அக்டோபரு கிட்னாப்டு, காணாமல் போன கடத்திட்டு போனவங்களை எல்லாமே போட்டிருக்காங்க. இப்போ வரைக்கும் காணோம். அந்த டீட்டெயில்ஸ் போட்டிருக்காங்க. எல்லாம் காணாமல் போயிருப்பாங்க அந்த போரில், இல்லை தீவிரவாதிகள் கடத்திட்டு போயிருப்பாங்க, அதுங்களை பற்றி போட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் மிஸ்ஸிங்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க வண்டி போயிட்டுருக்குது. இதெல்லாம் நீங்கள் நடக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி வண்டியில் ஏறி போட்டிங்கன்னா ஃப்ரீயாக ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் போய் ஏறி இறங்கிக்கலாம். இதுதாங்க வந்து இன்டர்நேஷ்னல் கிஃப்ட் ஷாப்பு இங்கே இருக்குது சாண்டியாகோவில். நம்ம Balboa Park அங்கே இருக்குது. இந்தியா எல்லா கண்ட்ரியில் இருக்கிற திங்ஸும் ஏதாவது ஒன்று வந்து இங்கே வச்சுருக்காங்க. நீங்கள் யார் யார் வர்றீங்க, நம்ம கண்ட்ரிக்கு தேவைப்பட்டதோ இல்லை வேறு எது வேணால், நிறையா நாட்டு ஃப்ளாகு, அப்புறம் முக்கியமான அங்கே என்னென்னலாம் ஃபேமஸோ அந்த ஐட்டங்கள்லாம் வச்சுருக்காங்க. அதைத்தான் நம்ம இப்போ போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இங்கே போட்டிருக்காங்க gift shop, be a global citizen, United Nations building, international gift shop. So உள்ளே வந்துமே வந்து பீஸ், பீஸ்க்கே ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ப்ராக்டிசிங் ஜெனராசிட்டி, ஈனா வந்து expressing truth, acting with kindness, C co creating balance, E expressing joy. பீஸ்க்கு ஒரு விளக்கமே கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பேர்ல்ஸு அது இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு நாட்டுக்கு போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கே டர்க்கின்னு போட்டு டர்க்கி, இது வந்து ஈவி லைன்னு சொல்லி டர்க்கி, டர்க்கி, பெரு, இது மாதிரி இந்தியா பிராஸ் பெல்ஸ், இதாங்க இந்தியாவோட ஐட்டம். ஆமாங்க, இது ஃபேமஸ்ஸு பிராஸ் பெல் மணி, அது வந்து இந்தியான்னு போட்டிருக்காங்க பாருங்க. ஸோ பெல்லு மணியெல்லாம் தான் இந்தியாவில் ஃபேமஸ். கோயிலில் வச்சுருப்பாங்களே அந்த மணி, அது ஃபேமஸ்ஸு. அதுதான் இங்கே வச்சுருக்காங்க. இந்தியாவோட ஐட்டமாக வந்து பெல் பெல்ஸ் வச்சுருக்காங்க. இது தகடு, இது ஃபேமஸ்ஸு, அதனால் அது வச்சுருக்காங்க. இத்தாலி, இத்தாலியில் இது. பெருவில் வந்து இந்த மாதிரி, பெருவில் இது ஃபேமஸ்ஸு, அதனால் இது பெருவோடது. ஈக்குவேடார், ஈக்குவேடாரில் இந்த மாதிரி நிறைய போட்டிருப்பாங்க ரிங்கு மாதிரி. அது சைனா ஐட்டம் இதெல்லாமே அது போட்டிருக்காங்க. அப்படியே உள்ளே போகலாம். க்ரீட்டிங் கார்ட்ஸு, இது செக் அவுட் கவுண்டரு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியா, அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இந்தோனேஷியாவோட கலாச்சாரத்தில் இருக்கிற மாஸ்க்கு. ஓகே, இந்தியா வேறு என்ன இருக்குன்னு பார்ப்போம் நம்ம. அப்படி உள்ள வந்தீங்கன்னா இதெல்லாம் புக்ஸு, புக்ஸ் ஐட்டங்க, புக்ஸ் ஐட்டங்க வச்சுருக்காங்க இங்கே. இங்கே பெருசாக எந்த கிஃப்ட்டும் பெருசாக இருக்கிற மாதிரி தெரில. அப்புறம் அப்படியே போகலாம். எக்ஸ்கியூஸ் மீ, இங்கே ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்டோட இது இருக்குங்க. Albania, Colombia, Germany, Greece, key chains, Costa Rica, Argentina, where is India, Italy, Netherlands இருக்குது. நிறைய கண்ட்ரி ஃப்ளாக் இருக்குது. இதில் இந்தியாவை தொலாவி எடுத்துருவோம். பாருங்கள், இந்தியா அது இங்கே இருக்குது. Iron on patches India flag இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் வந்து கீ செயின் தீர்ந்து போச்சு. பக்கத்தில் ஐஸ்லாண்ட் இருக்குது, இந்தோனேஷியா இருக்குது, ஈரான் இருக்குது, Korea, Kenya, Jamaica, Japan, Italy போட்டிருக்காங்க. Netherlands, New New Zealand, Norway, Panama, Paraguay, Peru, Philippines, Poland, South Africa, Serbia, நிறைய கண்ட்ரி இருக்குங்க. ஒன்று பட் இந்தியா அது வந்து என்னென்னா, இந்தியா அது இருக்குது, ஆனால் இந்தியாவோட கீ செயின் தீர்ந்துச்சு. மேபி நம்ம இதெல்லாம் வித்துருச்சுன்னு நினைக்கிறேன். அது மாதிரி ஒவ்வொரு ஃப்ளாக் ஐட்டங்களும் இங்கே இருக்குது. அப்படியே மேலே போகலாம். இங்கே பாருங்க, பல நாட்டு கொடி இருக்குது பாருங்க. எல்லா நாட்டு கொடியும் வச்சுருக்காங்க. நம்ம இந்தியா ஃப்ளாக்கை ஃபைண்ட் அவுட் பண்ணி எடுத்துருவோமா? இந்தியா இல்லை, இது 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 இந்தியா கலர் தான், ஆனால் வேறு மாதிரி இருக்கு.
அப்படியே போவோம், பார்ப்போம். இங்கே காணுமே, இருக்கணும், மறைஞ்சிச்சா? இதுக்கு மேலே போக முடியாதுங்க. இதுதான் டெட் எண்டு. பல நாட்டு கொடி. இது மேலே க்ளோஸ் பண்ணிட்டாங்க பாருங்க. இந்தியா ஃப்ளாக் இங்கே இருக்குது. எல்லா நாட்டு கொடிகளும் இருக்குங்க. அப்படியே ரேண்டமாக காட்டிட்டே வரோம் பாருங்கள். எண்ணிக்கைங்க எவ்வளோ, ஒவ்வொரு நாட்டு கொடி எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பர். அப்புறம் ஒவ்வொரு நாட்டோட கிஃப்ட் இதுவும் இருக்கும். வேறு என்ன இருக்குங்க? கிஃப்ட் ஐட்டங்கள்,
C'est même pas c'est la, la touche.
இதெல்லாம் பொம்மைகள்லாம் நிறையா இருக்குது பாருங்கள்.
மேல சவுத்து இருக்கும்.
முக்கால்வாசி மணிகள் இருக்கு. அடுத்து இப்படி போனால் பாருங்க, விநாயகர் இதெல்லாமே இருக்குது. மரத்தில் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா சூப்பர். இந்த இன்டர்நேஷ்னல் கிஃப்ட் ஷாப் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Until then bye from U S Tamizha. பாருங்க, நியூஸ் சேனல் வந்து பேட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க இங்கே. பாருங்க, வானம் உயர்ந்த மரங்கள், தைல மரம் பார்க்குது. எஸ்கேப் ஆயிருன்னு நினைக்கிறேன். ஓ, க்யூட்டாக சாப்பிடுதுங்க. ஸோ அப்படியே வந்தோம்னா இங்கே இன்டர்நேஷ்னல் மியூசியம் ஒன்று வச்சுருக்காங்க. காலிஃப்ளவர் வச்சுருக்காங்க பாருங்க. காலிஃப்ளவரா பார்த்தா அப்படி தான் தெரியுது. க்ரியேட்டிவாக ஏதோ கலர்ஃபுல்லாக வரணுங்கிறதுக்காக இப்படி ஃபார்ம் பண்ணி வச்சுருக்காங்க.